காதலுக்கு என்றும் மரணமே இல்லை. தனக்கு பிடித்த அழகியை நேருக்கு நேர் பார்த்தவுடன் ஆண் தனது கண்களால் பெண்ணின் கண்களை உற்று ஒரு நிமிடம் பார்த்திட உள் மனதில் உற்சாகமாகி அடுத்த நிமிடமே அவன் நெஞ்சில் பதிவாகி நெருங்கி அவளிடம் தனது காதலை சொல்லி விடுகிறான் ஓர் அறிவாளி. காற்றால் கூட பிரிக்க முடியாத காதலை எழுத கற்பனையில் உதித்ததை சேர்த்து வைத்து விடுகிறது அவனது உள் மனசு. அந்த காதலை முட்டி மோதி போராடி ஜெயித்து விடலாம் என கவிதை எழுத ஆரம்பித்த அவனோ ஒரு சிறுகதையாய் முடித்து விடலாம் என்று நினைத்தாலும் எளிதாக முழுமை பெறாததால் தொடர்கதையாய் எழுத, அதுவும் முற்று பெறாததால் வாழ்நாள் இறுதிவரை எழுதி எழுத முடியாமலே விட்டு விட்டு அவன் மரணித்து விடுகிறான். காதலுக்கு மரணமே இல்லை. ஆனால் காதலித்த ஒருவன் முழுவதும் முழுமை பெறாமலேயே விட்டு விட்டு மரணித்து விடுகிறான். ஐயோ பாவம் அவன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள், மறக்காமல் லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.